ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், pakistan உக்கும் நியூசிலாந்துக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணி அறுபது ரன்கள் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. முதல் மேட்ச்சு சொந்த மண்ணிலே பார்த்தீங்கன்னா pakistan வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்த தோல்விக்கு வந்து முக்கியமான காரணம் அப்படின்னு பார்க்குறப்ப ஆமை வேகத்தில் வந்து pakistan பேட்டர்ஸ் வந்து ஆடிருப்பாங்க. நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணலை. டார்கெட் வந்து நமக்கு வந்து முந்நூற்றி இருபத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பெரிய டார்கெட்டாக இருக்கிறப்ப ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அதிரடியாக வந்து ஆடி இருக்கணும். அதேமாதிரி நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணியிருக்கணும். யாருமே அதை வந்து பண்ணலை. அதுதான் வந்து pakistan படுதோல்விக்கு முக்கியமான ஒரு காரணமாக வந்து பார்க்கப்படுது. அதுலேயும் வந்து நியூசிலாந்து பேட்டர்ஸான will young மற்றும் டாம் லாதம் இவங்க ரெண்டு பேருமே வந்து செஞ்சுரி அடிச்சிருப்பாங்க. Will young வந்து நூற்றி பதிமூணு பந்தில் நூற்றி ஏழு ரன், பன்னெண்டு ஃபோர் ஒரு சிக்ஸு. இன்னொரு புறம் வந்து லாதம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு பந்தில் நூற்றி பதினெட்டு ரன், பத்து ஃபோர் மூணு சிக்ஸு. இப்போ இவங்க ரெண்டு பேருடைய ஸ்ட்ரைக் ரேட்டும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் will young வந்து தொண்ணூற்றி நாலில் ஆடிருப்பார், லாதம் வந்து நூற்றி பதிமூணில் ஆடிருப்பார். இப்போ ஓடிஐ கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் பாலுக்கு பால் வந்து ரன்கள் சேர்த்தாலே வந்து போதும். ரொம்ப பந் பாலை வந்து வேஸ்ட் பண்ணாமல் பாலுக்கு பால் வந்து சிங்கிள் தட்டி விட்டு அடிச்சுட்டே இருந்தாங்க அப்படின்னாலே வந்து போதும். இப்போ ரெண்டு பேர் செஞ்சுரி அடிச்சிருந்தாலுமே கூட ரெண்டு பேருமே ஆமை வேகத்தில் வந்து ஆடலை, ரெண்டு பேருமே வந்து நல்லா ஆடிருப்பாங்க. கம்மியான பந்துகளில் தான் வந்து செஞ்சுரி வந்து போட்டிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருனுடைய பேக் டு பேக் செஞ்சுரினால தான் முந்நூற்றி இருபது ரன்கள் நியூசிலாந்து அணி வந்து சேர்த்திருப்பாங்க. அடுத்த அண்ணா pakistan அணியில் ஆரம்பத்துலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா வந்து சொதப்பல் தான். ஓப்பனிங் பேட்டர்ஸான ஷகீல், பாபர் அசாம், இதில் வந்து ஷகீல் ஆறு ரனில் அவுட் ஆயிருப்பார். பாபர் அசாம் வந்து அறுபத்தி நாலு ரன் வந்து அடிச்சிருப்பார். என்ன தான் பாபர் அசாம் வந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி போட்டு pakistan அணியில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதிகமான ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். இப்போ இன்னொரு புறம் கடைசி நேரத்தில் வந்து குஷாதில் ஷா வந்து அறுபத்தி ஒன்பது அடிச்சிருப்பார். இப்போ இதில் ஸ்ட்ரைக் ரேட் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பாபர் அசாம் வந்து தொண்ணூறு பந்தில் அறுபத்தி நாலு அடிச்சிருப்பார். எழுபத்தி ஒன்று ஸ்ட்ரைக் ரேட்டோட ஆடிட்டு இருந்திருப்பார். ஒரு ஓப்பனிங் பேட்டரு பவர் பிளேயில் உள்ளே போகிறாரு அப்படின்னா எடுத்தோன்னே ஓரளவுக்கு வந்து நல்லா ரன்கள் சேர்த்து அடுத்து வர பேட்டர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்து வர பேட்டர்ஸ் வந்து ப்ரெஷர் இல்லாமல் ஆடுவாங்க. ஓப்பனிங் இறங்கிட்டு இந்த மாதிரி வந்து டொக்கு டொக்குன்னு ஆமை வேகத்தில் வந்து இவர் ரன்கள் சேர்த்தது தான் வந்து pakistan அணி படுதோல்விக்கு வந்து முக்கியமான ஒரு காரணமாக அமைஞ்சது. ஸோ இப்போ இந்த கேமில் வந்து பாபர் அசாம் ஒரு வேளை செஞ்சுரி போட்டிருந்தா கூட அது பெருசாக pakistan உக்கு கை கொடுத்துருக்காரு. ஏன்னா கடைசி நேரத்தில் வந்து பந்துகள் இல்லாமல் pakistan படுதோல்வியை தான் வந்து சந்திச்சிருப்பாங்க. அப்போ வந்து முதல் கேம்லேயே தோத்த காரணத்தினால இப்போ பார்த்தீங்கன்னா pakistan வந்து பாயிண்ட் டேபிளில் ரன் ரேட்டில் வந்து மைனஸில் போயிட்டாங்க. நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் ஒன் பாயிண்ட் டூவில் வந்திருக்காங்க, pakistan மைனஸ் ஒன் பாயிண்ட் டூவில் வந்திருக்காங்க. இப்போ இருக்க நிலவரப்படி pakistan அணியால் செமிஃபைனல் போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக pakistan வந்து போகலாம். ஆனால் முதல்ல அவங்க ஒரு விஷயத்தை வந்து பண்ணணும். அடுத்து நடக்க போகிற ரெண்டு கேம்லையுமே pakistan வந்து ஜெயிக்கணும். அடுத்ததாக pakistan வந்து இந்தியா மற்றும் பங்களாதேஷ் கூட வந்து லீக் சுற்றுல வந்து மோத போகிறாங்க. இதில் வந்து பங்களாதேஷ் கூட ஜெயிச்சிருவாங்க, சொந்த ஹோம் கிரவுண்டில் தான் ஆடுறாங்க, கண்டிப்பாக தோ ஜெயிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்க. பட் இந்தியாவை தோற்க ஜெயிக்கிறது அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அப்போ இந்தியாவையும் ஜெயிக்கணும், பங்களாதேஷையும் வந்து ஜெயிக்கணும். அந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா நாலு பாயிண்ட்ஸ் வந்து pakistan வந்து வாங்குவாங்க. அப்போ இது மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மட்டும் வந்து பத்தாது. நாலு பாயிண்ட் வாங்கியிருந்தாலுமே ரன் ரேட்டை வந்து உயர்த்தணும். இப்போதைக்கு மைனஸ் ஒன் பாயிண்ட் டூவில் இருக்காங்க. ரன் ரேட்டில் அவங்க வந்து ப்ளஸ் மூணு நாலு அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனுக்கு வந்து போகணும். ரீசன் என்ன அப்படின்னா ஒருவேளை pakistan கிட்ட நம்ம இந்தியா தோத்துட்டாங்கன்னா எப்படி நம்ம வந்து பங்களாதேஷை ஜெயிச்சிருவோம். அப்போ pakistan கிட்ட தோத்துட்டோம் அப்படின்னா நியூசிலாந்து அணிக்கிட்ட நம்ம தோக்கணும். ஒருவேளை நியூசிலாந்து அணிக்கிட்ட நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய run rate Pakistan run rate ரெண்டு டீமில் எது ப்ளஸில் இருக்கோ அந்த டீம் தான் அடுத்த சுற்றுக்கு வந்து போக முடியும். தற்போதைய நிலவரப்படி நியூசிலாந்து வந்து கம்ஃபர்டபுளாக போயிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா வந்து நியூசிலாந்து வந்து ரன் ரேட்டை ப்ளஸில் வந்து வச்சுருக்காங்க. கண்டிப்பாக பங்களாதேஷுக்கு அகேன்ஸ்டாக அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க. இந்தியா கிட்ட தோத்தா கூட நாலு பாயிண்ட்ஸ் வாங்கி ரன் ரேட்டை ப்ளஸில் வச்சு ஈஸியாக வந்து நியூசிலாந்து வந்து போயிடுவாங்க. இப்போ pakistan போகணுன்னா pakistan இந்தியாவை முதல்ல தோற்கடிக்கணும், அது ரொம்ப கஷ்டம். அப்படி தோற்கடித்தாலுமே நமக்கு எதிராக வந்து ரன் ரேட்டெல்லாம் வந்து பெருசாக ப்ளஸ்ஸுக்கெல்லாம் வந்து pakistan கொண்டு போக முடியாது. பங்களாதேஷை அடித்து அவங்கள வந்து காலி பண்ணிவிட்டு ரன் ரேட்டை வந்து உயர்த்தி அந்த மாதிரி இந்தியா நியூசிலாந்துக்கிட்ட வந்து தோக்கணும். pakistan இந்தியாவை ஜெயிக்கணும். ஜெயிக்கிறது மட்டும் இல்லாமல் ரன் ரேட்டை வந்து நல்லபடியாக வந்து கொண்டு போகணும். இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்தால் மட்டும்தான் pakistan அணியால் பார்த்தீங்கன்னா செமிஃபைனல் வந்து போக முடியும். நன்றி.